தமிழகத்தில் பாஜக கடந்த சில ஆண்டுகளாக வளர்ச்சியை பெற்று வருகிறது. குறிப்பாக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமை ஏற்று பணியாற்றிய பொழுது தமிழக பாஜகவுக்கு மக்கள் மத்தியில் தனி அந்தஸ்து கிடைத்தது. அண்ணாமலை பொறுப்பு ஏற்றபொழுது அதன் வளர்ச்சி ராக்கெட் வேகத்தில் இருந்தது. குறிப்பாக கடந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக வாங்கிய வாக்குகளின் எண்ணிக்கை மற்ற கட்சிகளை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது. இதற்கு முக்கிய காரணமே அண்ணாமலையின் அதிரடி நடவடிக்கைகள் தான். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடித்து கணிசமான வெற்றியை அறுவடை செய்ய பாஜக தற்போது தீவிரமாக களமிறங்கியிருக்கிறது. அதற்காக மேலிட தலைவர்கள் தீவிரமாக உள்ளனர். இதற்காக தமிழக பாஜகவை வலுப்படுத்தும் முயற்சிகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக கிராம அளவில் கிளை அமைப்புகளை உருவாக்க பாஜக தலைவர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் தொகுதி வாரியான ஆய்வுப் பணிகளையும் அமித்ஷா மேற்கொள்ள இருப்பதாக தமிழக பாஜக தலைவர்கள் தெரிவித்தனர். ஜூலை எட்டாம் தேதி தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களையும் அமித்ஷா சந்தித்து பேச இருப்பதாக தெரிகிறது. மதுரையில் நடத்தப்பட்டது போல சென்னையிலும் சில தலைவர்களுடன் அமித்ஷா தனி அறையில் சந்தித்து கருத்துக்களை கேட்டறிவார் என்று கூறப்படுகிறது. தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி முடித்த பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் அமித்ஷா சந்தித்து பேசுவார் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸையும் சந்தித்து அவர் பேசுவார் என்று தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் டாக்டர் ராமதாசுடன் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை அமித்ஷா மேற்கொள்வார் என்று தெரிகிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அதிமுக தலைமையில் தேர்தல் பணிகளை கூட்டணி கட்சிகள் எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் ஆலோசிக்க வாய்ப்பிருப்பதாக தமிழக பாஜக தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையே அடுத்த மாதம் சென்னை வரும் அமித்ஷாவை சந்திக்க அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் அனுமதி கேட்டுள்ளனர். இது தொடர்பாக இன்னும் எந்த தகவலும் வரவில்லை. அமித்ஷாவின் சென்னை பயண நிகழ்ச்சிகளை பொறுத்து அவர்கள் இருவரையும் அவர் சந்திப்பாரா என்பது தெரிய வரும். அமித்ஷாவின் வருகையால் தமிழக பாஜகவில் அடுத்தடுத்து புத்துணர்ச்சி ஏற்படுவதாக தமிழக பாஜக தலைவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து தொடர்ந்து பாஜக தலைவர்கள் தமிழகத்தை நோக்கி வருவதால் திமுக உட்பட மற்ற கட்சிகள் சற்று கலக்கத்தில் இருக்கிறார்கள். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.